சிறு பாவங்களை எல்லாம் அல்லாஹ் உது எடுப்பதனூடாக அல்லாஹ் மன்னிக்கிறான். உது என்பது ஒரு சுத்தம், உது என்பது ஒரு தௌபா. நாங்க விளங்கி வச்சிருக்கிறோம் உது என்பது சுத்தம் மட்டும்தான். உது என்பது ஒரு தௌபா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உது செய்ததுக்கு பின்னால் ஒரு துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வஜஅல்னி மினல் முத்தஹிரீன். இந்த துஆவுடைய கருத்தை பாருங்க. யா அல்லாஹ், தௌபா செய்தவர்களுடைய பட்டியலில் என்னை சேர்த்துக் கொள்வாயாக, சுத்தவாளிகள் பட்டியலில் சேர்த்துக் கொள்வாயாக. அப்போது பாருங்கள், உது என்பது ஒரு தௌபா, உது என்பது ஒரு சுத்தம். யார் தொழுகை என்ற இபாதத்துக்கு வருகிறார்களோ அவர்கள் அதான் உது என்ற அந்த தௌபாவை செய்து விட்டுத்தான் தொழுகைக்கு வருகின்றார்கள். யாரெல்லாம் தவாபுக்கு போகின்றார்களோ தவாபுக்கு போவதற்கு முன்னால் உது என்ற சுத்தத்தை செய்துவிட்டு, உது என்ற தௌபாவை செய்துவிட்டு தான் அந்த புனிதமான இடத்துக்கு தவாபுக்கு செல்கின்றார்கள். யாரெல்லாம் குர்ஆனை தொடப்போகின்றார்களோ குர்ஆனை தொடுவதற்கு முன்னால் உது என்ற சுத்தத்தை செய்துவிட்டு, உது என்ற தௌபாவை செய்துவிட்டு தான் இந்த குர்ஆனை தொடுவதற்கு முன் வருகிறார்கள். எனவே கண்ணியமானவர்களை, நாம் எப்போதும் உதுவோடு இருந்து கொள்ள வேண்டும். இது உதுவு கொடுக்கின்ற அடுத்த சிறப்பாக இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி பாருங்கள், ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் நல்ல முறையிலே உது எடுக்கிறார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பாவங்களை மன்னிக்கிறான். முஸ்லிம் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் தவல்லாஹா கதா குஃபிர லஹு மா தகத்தம மின் ரப்பிஹி. யாரெல்லாம் நான் சொல்லி தந்ததை போல, யாரெல்லாம் என்னுடைய உதுவை போல உது இருக்கிறீங்களோ, இப்படி உது இருக்கிறீங்களோ, அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை எல்லாம், முன் சென்ற பாவங்களை எல்லாம், சிறு பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இன்னும் ஒரு ஹதீஸ் முஸ்லிம்லே மீண்டும் அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், மன் தவல்லா ஃபஹ்ஸனல் வுது, எந்த ஒரு மனிதன் உது எடுத்து அழகான முறையில் அந்த உதுவை செய்கிறார், அந்த உதுவுடைய ஃபர்லா சுன்னத்தா எல்லாவற்றையும் அழகாக செய்கிறார். அந்த செய்கின்ற மனிதனுடைய உடம்பிலே ஒவ்வொரு உறுப்புகளை கழுகின்ற போது அந்த ஒவ்வொரு உறுப்புகளால் முகத்தை கழுகின்றோம், முகத்தால் செய்த பாவம், கையை கழுகின்றோம், கையால் செய்த பாவம், காலை கழுகின்றோம், காலால் செய்த பாவம், காதை கழுகின்றோம், காதால் செய்த பாவம். கண்ணியமானவர்களே, இப்படி ஒவ்வொரு உறுப்புகளை கழுகின்ற போது அல்லாஹ் என்ன செய்கிறார் தெரியுமா? எங்களுடைய உறுப்புகளால் செய்த பாவங்களை எப்படியே நீக்கி எங்களை பரிசுத்தமாக்குகிறார். அந்த தண்ணீரோடு சேர்ந்து எங்களுடைய பாவங்களும் கழுவப்பட்டு போய் நாம் சுத்தவாளிகளாக தௌபா செய்த எங்களுடைய பாவங்களை நீக்கியவர்களாக நாம் ஆவிப்போகிறோம். எனவே கண்ணியமானவர்களை, நாம் நினைக்கின்றோம் சில வார்த்தைகளை வாயால் சொல்வது மாத்திரம்தான் தௌபா என்று. அது மாத்திரமல்ல, சில நல்ல செயல்களும் எங்களுடைய உடம்பால் செய்யக்கூடிய நல்ல செயல்களும் இபாதத்தாக இருக்கிறது, அவைகளும் தௌபாவாக இருக்கிறது.